இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த புதுச்சேரியில் ஒரு குழந்தைய வந்து கற்பழித்து கொன்று விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்து வெகு இதாக வந்து பரவிக்கிட்டு இருக்கு. முதல்ல இதுக்கு தவறு அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டால் அரசாங்கத்து மேலேயும் மிகப்பெரிய ஒரு தவறு இருக்குது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நல்லொழுக்கம் அப்படிங்கிற பாதையில் வந்து நீங்கள் பெற்றவங்க வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பிள்ளைங்களுக்கு, பசங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதெல்லாம் எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி கொடுத்து வளங்க. சும்மா போயிட்டு சம்பாரிச்சிட்டு சாப்பாடு போட்டால் மட்டும் சரியாயிடாது. எல்லாம் இந்த சமுதாயத்தில் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தீங்கன்னா தான் அது நெறிப்படி வளரும். இவங்க செய்கிறது இதெல்லாம் வந்து ஆண்மைக்கு உண்டான இலக்கணம் கிடையாது. இந்த பொய் இதுமாரி கற்பழிக்கிறது இதெல்லாம் வந்து ஆண்மைக்கு உண்டான லட்சணம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா இந்த சினிமாவில் பார்த்தீங்களா வசனத்தெல்லாம், தனுசு வசனத்தை பார்த்தீங்களா, பிடிச்சா கருப்பும் அழிப்போம், மேற்றை முடிச்சு விட நாய் மாரி சுற்றுவா, வசனத்தை பாருங்கள். உங்களை முதல்ல பெண்களை வந்து அவன் சினிமாவில் ஒழுங்காக மதித்து ஏதாவது ஒரு வசனம் வருதா? அவனா வந்துட்டு என்னமோ அது பண்ணிட்டான் இது பண்ணிட்டான். முதல்ல உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அவன் சினிமா துறையிலேருந்து அவன் விதைக்கிறது எல்லாமே தப்பு தப்பாக விதைக்கிறான். அது உளவியல் ரீதியாக உள்வாங்கிட்டு பெண் பிள்ளைங்களும் தவறு பண்ணுது, ஆண் பிள்ளைங்களும் தவறு பண்ணுது. இதெல்லாம் என்ன காரணம்? அதெல்லாம் யோசித்து அதை களை எடுக்கிறதுக்கு உண்டான வழியை தான் மக்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் இன்னும் போய் அவனுக்கே ஓட்டு ஓட்டாக போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளை முன்ன இன்னும் இதை விட இன்னும் மோசமாக போகும். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? நீங்கள் அந்த சினிமாவில் பேசுகிற வசனம்லாம் வேறு மாதிரி இருக்குது. இதெல்லாம் அது என்ன சொன்னோம்னா போயிட்டே இருக்கும். ஒரு பெண்ணை வந்து மதிக்கிறது மாதிரிலாம் அங்கே சினிமாவில் இல்லை. பணம் இருந்துச்சுன்னா உன் பொண்டாட்டி மாரி 1000 பொண்டாட்டியை விலைக்கு வாங்கலாம். வசனம் இதெல்லாம் சினிமா வசனம். இது அஜித் வசனம், தலை சொல்லிட்டு நீங்கள அந்த அவனோட வசனம் அதெல்லாம். இதெல்லாம் நீங்கள் என்ன ஏது நடக்குதுன்னு சும்மா இங்கே உள்ளவங்களை அந்த இது பண்ணுறவங்கள முதல்ல அதையும் போய் கண்டிக்கணுமா இல்லையா? ஏன் அவன் வந்து நடிகனாக இருக்கான், அவனை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்ட்டு நீங்கள் அப்படியே ஒதுங்கி போகிறீங்களா? தப்பு எவன் செஞ்சாலும் தப்பு தானே. முதல்ல உங்களை தப்பாக பேசுகிறான்ல. கஸ்தூரி அதுக்கு இதுக்குன்னு குதிக்குது, ஏன் இதில் இப்படி இது பண்ணும்போது ஏன் அதுக்கு குதிக்கிறது இல்லையா?
இப்போ தவறு வந்து செய்கிறவனோட செய்ய தூண்டுறவன் தான் வந்து குற்றவாளி. இன்னைக்கு விஜய் படம் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா மாதிரியாக இருக்கும் வசனம் எல்லாமே, அது சீனு, அந்த காட்சி இது படுத்துறது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நடிகர்கள் நடிகைகள் இவங்கெல்லாம் வந்து வானத்துலேருந்து குதிக்கலை, இவங்கெல்லாம் வந்து நல்லவங்களும் கிடையாது. இவங்க எல்லாமே வந்து நல்லவங்க வந்து நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. அது உள்ளார போய் பார்த்தீங்கன்னா அது ஏக மாதிரி வேறு மாதிரி இருக்கும். பைல்வான்னு ஒருத்தன் அந்த ஆள் நடிகர் தான். நம்ம சொல்கிறத விட அந்த ஆள் அதில் இருந்தவன், அந்த ஆள் அதில் நடிகனாக இருந்தான். அப்போ அவனுக்கு அது அந்த விஷயங்கள் வந்து நம்மளை விட அந்த ஆளுக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் ஒரு விஷயங்கள் நீங்கள் இவங்கெல்லாம் நல்லா, இப்போ விஜய்லாம் வந்து அரசியலுக்கு வரனா அவன் நல்லவன் நீங்கள் நினச்சி ஓட்டு போடுவீங்க. நல்லவனுக்கு ஓட்டு போடுவீங்களா? இப்போ யாருக்கு ஓட்டு போடுவீங்க? விஜய்லாம் நல்லவனா? யோசித்து சிந்திச்சு முடிவெடுங்க. அவனோட விஷயங்கள் வந்து ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கையை காட்டிட்டு நமக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க ரசிகர் அப்படிங்கிற அந்த தாட்டில் மட்டும்தான் வரான். அவன்கிட்ட வந்து நல்ல ஒழுக்கம் நல்லவன் அப்படிங்கிற எந்த தாட்டுமே இருக்காது. நீங்கள் உள்ளார போய் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வெளியிலேருந்து நடிகர் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்ல வந்து படத்தை பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. அது உள்ளார போய் அது உள்ளார இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அது ரொம்ப மோசமான ஒரு இது. புரிஞ்சுச்சிங்களா? இவங்களெல்லாம் நீங்கள் வந்து நல்லவன், இவங்க இது இந்த அரசு இது உள்ளார போனீங்கன்னாவே அதுக்கு நம்ம வாழ்க்கை தான் பெட்ரு. நம்ம இங்கே நீங்கள் அது உள்ளாரெலாம் போனீங்கன்னா ரொம்ப ஒரு இதாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும் அந்த விஷயங்கள். நடிகை நடிகை இதெல்லாம் வந்து அவங்கெல்லாம் நல்லவன்ட்டு இப்போ அஜித்து இவங்கெல்லாம் வந்து நல்லவங்க அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. அது உள்ளார போய் பார்த்தீங்கன்னா தான் அதனோட உண்மைத்தன்மை வந்து அது வேறு மாதிரி இருக்கும். அது விஷயங்கள்லாம் வந்து நிறையா நடிகைகளே சொல்லுவாங்க, நடிகை அந்த விஷயங்கள்லாம் என்கிட்ட படுக்கவா அப்படின்ட்டு சொல்லிட்டு நிறையா பேர் அட்ஜஸ்ட்மெண்ட், அதுக்கு பேர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு வச்சுருக்காங்க. ப்ரொடியூசர்லேருந்து எல்லாமே அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஃபீல்டு தான் அது. புரிஞ்சுங்களா? அது சும்மா ஒரு ஷோக்கு வெளில பார்க்கும்போது கண்ணதாசன்லாம் அதை கிழிச்சிருப்பார், இதெல்லாம் வந்து சும்மா அதெல்லாம் வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளே சொல்லிட்டு போயிருப்பார். இல்லை, அதனால் வாழ்வியலுக்கு எது தேவையோ அதை மட்டும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு உண்டான வழிமுறைகளை பாருங்கள். இந்த அரசியல் வந்து இது மாற்றம் அடையும் போது தான் சமுதாயமும் கொஞ்சம் நெறிப்பட்டு வரும், இல்லைனா நெறிகெட்டு தான் போகும். திருக்குறளில் வந்து செங்கோன்மை கொடுங்கோன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் எழுதியிருப்பார். அந்த விஷயம் இந்த புலால் மரத்தில் எழுதியிருக்காரு. பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை, அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவருக்கு அப்படிம்பாரு. அது மாதிரி அருள் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த ஆட்சி முறைகளை கொடுக்கும்போது தான் அதனுடைய விஷயங்கள் வந்து அறம் சார்ந்து வரும். அருளாளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஈசனையை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? எந்தை நீ இறைவனி என்னை ஆண்ட ஈசனே.
ஈசன் வந்து அருளாளன் அப்படின்னா எப்படி இருக்கணும்? நீங்கள் வந்து நாத்திகம் கையில் கொடுத்துட்டுருக்கீங்க. நாத்திகம் கையில் கொடுத்துட்டு நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்தா எப்படி நடக்கும்னு தான் கேட்குறேன். நடக்காது. தப்பான கையில் அரசியலை கொடுத்துட்டு அப்புறம் நமக்கு நல்லது நடக்கலை நல்லது நடக்கலைன்னா எப்படி நல்லது நடக்கும்? நீ இன்னைக்கு சொல்கிற அத்தனை விஷயமுமே சரக்கு, கஞ்சா, இது வந்து பாமர மக்களாக விநியோகம் பண்ண முடியாது. அவங்க வந்து ஃபேக்ட்ரி வச்சு நடத்த முடியாது. இதெல்லாம் வந்து அன்னாடங்காட்சி. அவன் எப்படி ஃபேக்ட்ரி வச்சு நடத்துவான்? இதெல்லாம் நடத்துகிறான்னா இதுக்கு பின்னாடி வந்து அரசியல் இருக்குது. அரசியல் பினாமி பேரில் நடத்துவான். நிறையா விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. இப்போ போலீஸ்காரனாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. போலீஸ்காரன் அரசியல்வாதிக்கு கீழே, அவனாலலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் போலீஸ்காரனை பிடிச்சி பிடிச்சி உள்ளார போனால் அவன் எப்படி பண்ணுவான்? அவன் யாருன்னா இந்த பொட்டி கடையில் ஆன்ஸ் வித்துட்டு இருக்கவனை பிடிச்சி உள்ளார விட்டுட்டு இருப்பான். ஏன்னா அவனோட அதிகாரம் அது மூலம் தான் செல்லுபடியாகும். நீ ஃபேக்ட்ரிக்கெலாம் அவன் போக முடியாது. ஃபேக்ட்ரிக்கு போனாலும் போலீஸ்காரனை காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்படி ஃபேக்ட்ரிக்காரன் வந்து அந்த அரசியல் சப்போர்ட்டில் அவன் இருப்பான். அந்த மாதிரி தான் இந்த விஷயங்கள். நீங்கள் இன்றைக்கி 10 கோடி 1000 கோடி இப்படிலாம் வந்து கஞ்சா போதைப் பொருள்லாம் விநியோகம் பண்ணால் எப்படி இதெல்லாம் வந்து சாதாரண மக்கள் வந்து இது பண்ணிட முடியுமா? இதுக்கு பின்னாடி வந்து அரசியல் இருக்குது. அதனால் ஆட்சி மாற்றத்தை வந்து ஏற்படுத்துனீங்கன்னா தான் இது மாறும்.